ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கிரேவிக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்தோம். நான் வந்து தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் வந்து நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சிக்கன் செய்கிறதுனால அந்த சிக்கனில் உள்ள ராஸ்மல் போயிடும். நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு நம்ம வந்து குழம்புக்கு வந்து கட் பண்ணி வச்சோம் பாருங்கள், அதில் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
தப்பிச்சிட்டோம்.
நல்லா இந்த மாதிரி கலர் மாறின பிறகு அதில் வந்து சிக்கனை வந்து
வெள்ளி எப்பா எப்பா பள்ளி எப்பா பள்ளி எப்பா பள்ளி எப்பா பள்ளி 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 எப்பா பள்ளி.
இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலர் வர அளவுக்கு மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கலரு மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி நல்லா கலர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வேற பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வதக்கின கறியை வந்து மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, மாற்றியாச்சு. நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, லவங்கம், கல்பாசி இதெல்லாம் போட்டுட்டு சீரகமும் போட்டுடலாம். எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தாச்சு. பாருங்க, இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வந்து இப்படி வைக்கிறதுனால நமக்கு வந்து கறியை ஃபஸ்ட்டு நம்ம அந்த சோம்பு, வெங்காயம், மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு நம்ம வைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த சிக்கனோட ராஸ்மல் வந்து வராது. அதனால வந்து சிக்கன் சாப்பிடாதவங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு முக்கால் பதத்துக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ஹாஃப் கேஜிக்கு வந்து 2 டீஸ்பூன் வந்து அளவு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. இந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கிங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்துருவோம். இந்த தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளியை சேர்த்துட்டு அப்படியே வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இங்கே பாருங்க, நல்லா அப்படி இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து வதங்கிடும். பாருங்க, தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலாவையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா அந்த மசாலாலாம் வெந்துடும். அந்த வெந்து வர அளவுக்கு வதக்குங்க. இந்த பாருங்க, நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுங்க. மசாலா நல்லா எண்ணெயிலேயே வெந்து வந்துருச்சு. அதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த சிக்கன் அதில் சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, ஆல்ரெடி நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் சிக்கனை வதக்கி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து வேக வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க, மசாலா நல்லா சிக்கனோட சேர்ந்துடுச்சு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு, கிரேவிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வந்து இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஆல்ரெடி வந்து வெங்காயம் வதங்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால நீங்கள் பார்த்துக்கிட்டு அளவாக போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொதிக்கும் போது மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் அதனால தான் வந்து தனி மிளகாத்தூள் வந்து கம்மியாக எடுத்திருந்தேன். நம்ம மிளகுத்தூள் வந்து சேர்க்கறதுனால உடம்புக்கும் வந்து மிளகுத்தூள் வந்து ரொம்ப நல்லது.
இங்கே பாருங்கள், இன்னும் நல்லா கொதித்து வந்துக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கூட நம்ம வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம், உப்போட அளவு. பாருங்க, சிக்கனும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது மாதிரி ஒரு கெட்டி பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டுங்க. என்கிட்ட வந்து இன்றைக்கி கொத்தமல்லி இல்லை, அதனால நான் வந்து சேர்க்கலை. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye, thank you.